ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில்_நீ_வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் வாழ்வில்_நீ_வந்தது அத்தியாயம் 12. நீங்கள் அழைக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். அழைப்பில் காத்திருக்கலாம் அல்லது மீண்டும் அழைக்கலாம். 11வது முறை அழைத்தும் அதே இயந்திர குரல் கேட்க கடுப்பாகி போன ஸ்வேதா நேரத்தை பார்த்தாள். இன்னும் அரை மணி நேரத்தில் கிளம்பியாக வேண்டும் என்ற நிலையில் வேறு வழியில்லாமல் சுத்த விட்டுட்டே சூர்யா என்று புலம்பியபடி கீழே இறங்கி வர ஆயத்தமாகி இருந்தாள் நந்தினி. அச்சோ, கிளம்பிட்டியா? டைம் ஆயிடுச்சா? இந்த வரேன் என்று சொன்ன ஸ்வேதா வேகமாக குளியல் அறைக்குள் நுழைந்தாள். நந்தினி அவளுக்கும் தனக்குமாக காலை உணவினை எடுத்து வரவும் குளியலறையில் இருந்து ஸ்வேதா வரவும் சரியாக இருந்தது. ஸ்வேதா அலுவலகத்திற்கு கிளம்பும் அவசரத்தில் நந்தினியை அவள் கவனிக்க மறந்திருக்க நந்தினியும் அமைதியாக கிளம்பியிருந்தாள். என்றும் இல்லாத திருநாளாக மௌனமாக கழிந்தது அவர்களின் பரபரப்பான காலை பொழுது. சூர்யாவுடனான உரையாடலே மனதை ஆக்கிரமித்திருக்க அலுவலக பேருந்து நிறுத்தத்திற்கு வந்து சேர்ந்த போதுதான் நந்தினியின் மௌனத்தை உணர்ந்தாள் ஸ்வேதா. என்னடியாச்சு என்று அவளை தன் புறமாக திருப்பி முகம் பார்த்து கேட்டாள் ஸ்வேதா. நத்திங், அலுப்பாக வந்தது நந்தினியின் குரல். காலையிலே என்னடி பிரச்சனை? முகமும் வாடி போய் கிடக்கு, வாய்ஸும் டல்லா இருக்கு. முகத்தை ஆராய்ந்தபடி ஸ்வேதா கேட்க, I think வீட்டில் ஏதோ ப்ராப்ளம் போல மச்சி, அம்மா வாய்ஸ் ரொம்ப சரியில்லடி என்றாள் நந்தினி. என்னாச்சு என்ற ஸ்வேதாவின் கேள்விக்கு, என்னன்னு தெரியல, எப்பயும் பேசுகிற மாதிரி அம்மா வாய்ஸ் இல்லை, அழுதுருப்பாங்க போல இருக்கு யோசனையாக நந்தினி சொல்ல, உங்கள் அண்ணனும் அண்ணியும் இருக்கிறப்ப புதுசாக வேற பிரச்சனை வருமாக்கும், அவங்க ஏதாவது செஞ்சிருப்பாங்கடி. ஸ்வேதாவின் குரலில் ஏகத்திற்கும் கடுப்பிருந்தது.
அது தெரியுதுடி, அது என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது, அவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நந்தினி சொல்ல, அவங்க என்னதான் மறைச்சு உன் மனசை நிம்மதியாக வச்சுக்கணும்னு பார்த்தாலும் உங்க ஒன்னேன்னு ஒருத்தர் இருக்கேன், எப்படியும் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே விஷயம் தெரிஞ்சிடும், ஃப்ரீயாக விடு பார்த்துக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சமாவது ஃப்ரீயாக இரேண்டி ஸ்வேதா சொல்ல அமைதியாகி போனாள் நந்தினி. ஏனோ ஸ்வேதாவிற்கு சங்கர் மீது மரியாதை என்பது சுத்தமாக வருவதில்லை. அதற்கு அசைக்க முடியாத காரணங்களும் இருந்தது. தன் வயதே ஆனாலும் தன்னை விட 2 வருடங்கள் பணியில் அனுபவமிக்க நந்தினி இருந்த குழுவில்தான் அவளுக்கு பணியானது கொடுக்கப்பட்டிருந்தது. அப்பொழுதிருந்தே நந்தினியுடன் பழக்கம் அவளுக்கு. அந்த பழக்கத்தின் விளைவாகத்தான் நந்தினி இருந்த அதே பெண்கள் விடுதிக்கு ஸ்வேதா மாறி வந்து அவளோடு ஒரே அறையிலும் தங்கியிருப்பது. அலுவலக பழக்கம் நல்ல நட்பாக உருவெடுத்து இருந்தது ஒரே வருடத்தில். அவர்களின் நட்பு குடும்பம் வரை செல்ல நந்தினியின் பெற்றோருக்கும் ஸ்வேதாவின் பெற்றோருக்கும் இடையே கூட நல்ல பழக்கம் இருந்தது. அதன் விளைவாகவே சங்கரை பற்றிய அனைத்தும் ஸ்வேதாவிற்கு மிக நன்றாக தெரியும். சங்கர் மீதிருந்த கொஞ்ச மரியாதையும் கரைந்து காணாமல் போக காரணமும் அவனது திருமணமே. நந்தினியை விட 4 வயது மூத்தவன் சங்கர். அவனுடைய நண்பர்கள் வீட்டில் திருமணத்திற்கு பார்க்க ஆரம்பித்த சமயத்தில் தரகர் கொண்டு வந்து தந்த புகைப்படங்களில் இருந்து அவனை ஈர்த்தவள்தான் கௌரி. மத்திய அரசில் பணிபுரியும் கௌரியின் மீது சங்கரின் விருப்பம் செல்ல வீட்டில் பெற்றவர்களிடம் தனக்கு திருமணம் செய்து வைக்கும்படி கூறினான். ராதாவும் சுந்தரமும் தங்கைக்கு திருமணம் முடித்த பிறகு சங்கருக்கு செய்யலாம் என்று சொல்ல அவன் வந்து நின்றது என்னவோ நந்தினியிடம்தான். அவன் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இன்று வரைக்கும் ஸ்வேதாவிற்கு நினைவில் இருக்கிறது. சங்கரின் அழைப்பை ஏற்று பேச ஆரம்பித்தது அவளல்லவா? ஊருக்கு சென்றிருந்த ஸ்வேதா திரும்பி வரும்பொழுது கொண்டு வந்திருந்த மருதாணியை நந்தினியின் கைகளில் வைத்துவிட அவளுக்கு வந்த அழைப்பினை ஏற்றது ஸ்வேதா. யார் பேசுகிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் கவனிக்கும் நிலையில் சங்கர் இல்லை. நந்தினி, நீ சரின்னு சொன்னாதான் எனக்கு கல்யாணம் நடக்கும். என்னோட வாழ்க்கை இப்போ உன்னோட கையில. எந்தவித விசாரிப்புகளோ வார்த்தைகளோ இன்றி ஒலித்த சங்கரின் குரலில் என்ன என்பது போல் நந்தினியை திரும்பி பார்த்த ஸ்வேதாவின் பார்வையில் அமைதியாக இருக்கும்படி கண்களை மூடி திறந்தாள் நந்தினி. என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல. நந்தினியும் அவன் போலவே பேச, என்ன புரியல? எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குது. எனக்கு நிலையான வருமானம் கிடையாது. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட லைஃப் செட்டில் ஆகும். இப்போவே நான் ஓகே சொன்னாதான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும். வீட்டில் சொன்னால் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு தான் எனக்கு பண்ணணும்னு சொல்கிறாங்க. படபடவென்று சங்கர் சொல்ல, சரி என்றாள் நந்தினி.
ஏய் என்ன சரி, நான் என்ன கதையாக சொல்லிட்டு இருக்கேன்? என் தலையெழுத்து உங்ககிட்ட வந்து என்னோட கல்யாணத்துக்கு நான் கெஞ்சுற மாதிரி இருக்குது. என்ன கேட்டால் உன்னை பெற்றுக்கிட்டாங்க? உனக்கு கல்யாணம் பண்ணால் பெற்றவங்க அவங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்ன எதுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? சங்கர் சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த ஸ்வேதாவிற்கு ஒரு மாதிரியானது. என்ன சொல்வது என்று தெரியாமல் தோழியின் முன்னே முகம் கன்ற ம் என்று மட்டும் நந்தினி சொல்ல, சாரதா கிட்ட சொன்னா அவ இன்னும் பேசுறா. அவ கல்யாணத்துக்கு வாங்கின கடனையே இன்ன வரைக்கும் அடைச்சிட்டு இருக்கு. இதுல உனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணணும்னா டைரக்டா 60ஆம் கல்யாணம் தான் பண்ணணும். என்னால் அவ்வளோ நாள்லாம் வெயிட் பண்ண முடியாது. இந்த பொண்ணு சென்ட்ரல் கவர்மெண்ட், கொஞ்சம் கிராம பக்கத்தில் இருக்காங்க. அதனால் பெற்றவங்க பெரியவங்க வந்து பேசினா தான் பொண்ணு கொடுப்பாங்க. இல்லைன்னா நானே போய் பேசி கல்யாணம் பண்ணிப்பேன். இப்போ அம்மாவும் அப்பாவும் வந்து எனக்காக பொண்ணு கேட்டு முறைப்படி கல்யாணம் பண்ணி வச்சாகணும். அவங்க கிட்ட பேசினா எனக்கு தலைவலி வந்தது தான் மிச்சம். அதனால் நீ அம்மா கிட்ட சொல்லு, நீ சொன்னாதான் இந்த பிரச்சனை சரியாகும். உனக்கு என்ன, சாஃப்ட்வேரில் நல்ல வேலை பார்க்குற, கை நிறைய சம்பளம், உன்னோட சம்பளத்துக்கே நல்ல மாப்பிள்ள அமையும். ஆனால் என் நிலமை அப்படியா இருக்குது? டொனேஷன் கொடுத்து இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து விடுங்கடான்னு சொன்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு வீணாக போன ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்து விட்டு என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ கல்யாணத்துக்கும் ஒன்றும் இல்லாமல் பண்ண பார்க்குறாங்க. இந்த வீட்டில் பிறந்ததே பெரிய பாவம், என் வாழ்க்கையே வீணாக்கிட்டாங்க. இவங்க இஷ்டத்துக்கு பிள்ளைய பெற்று வச்சுட்டு அதுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், காது குத்து பண்ணி வைக்கணும், என் வாழ்க்கையை கெடுக்கிறாங்க. பொண்ணுங்க தான் அவங்களுக்கு வசதி. நான் எக்கேடு கெட்டு நாசமாக போனாலும் அவங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. இவங்க சந்தோஷமாக இருந்து பொண்ணுங்களை பெற்றுக்குவாங்களாம். அதுக்கு நான் என்னோட சந்தோஷத்தை எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு அவங்களுக்காக வாழணுமா? சங்கர் பேசிக்கொண்டே செல்ல, சரி நான் அப்பா அம்மா கிட்டே பேசுகிறேன், அவங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, இப்போ நான் வைக்கிறேன் என்று இடையிட்டு சொல்ல, நல்லா தெளிவாக உங்கள் புத்தியில் உரைக்கிற மாதிரி சொல்லு. சும்மா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவளுக்கு விசேஷம் பார்க்கணும்னு உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. உனக்கும் இப்போ கல்யாணத்துக்கு ஒன்றும் அவசரம் இல்லைல்ல, அதையும் சொல்லி சொல்லு. அவங்களா பேசுகிறப்ப சொல்லு. நீ போய் அண்ணன் பேசுனா அதனால தானே நான் சொன்னேன்னு சொல்லி தொலையாத, அதுக்கு வேற ஆடுவாங்க. எது எப்படி போனாலும் எனக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியே ஆகணும். இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் எனக்கு பண்ணதே போதும், இனியும் என் வாழ்க்கையை நாசமாக்கிடாதீங்க என்று சொல்லிவிட்டு நந்தினியின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அழைப்பை துண்டித்து இருந்தான் சங்கர். அம்மாடி என்ன ஜென்மண்டி, அம்மா தான் பெத்தாங்களா இல்லை எங்கேயும் தூக்கிட்டு இருந்தாங்களா? உங்க குடும்பத்தில் இப்படி ஒரு ஆதங்கத்தில் ஸ்வேதா பேசிவிட, நம்ம கையில் இருக்கிற 5 விரலுமே ஒன்று போல இருக்கிறதில்ல ஸ்வேதா. எங்கள் அப்பா தான் அடிக்கடி இதை சொல்லுவாங்க, அவனோட கணம் அதுதான், விடு என்ற நந்தினி அவளது பெற்றோரிடமும் சாரதாவிடமும் போராடி அவனது திருமணத்தை நடத்தி வைத்தாள். அதன் பிறகும் அவன் ஆடிய ஆட்டங்கள் கொஞ்சமல்ல. அவன் செய்த ஒரு செயலில் ராதாவிடமே சென்று சண்டையிட்டாள் ஸ்வேதா. கௌரியின் வீட்டில் அவர்கள் செல்வ செழிப்பை காட்ட ஒரு குடும்பம் நடத்துவதற்கு தேவையானதற்கும் மேலாக பொருட்களை வாங்கி சீர்வரிசை என்று சொல்லி அனுப்பி வைத்திருக்க, நந்தினி தன் வீட்டிற்கு தேவை என்று வாங்கி போட்டிருந்த அனைத்து பொருட்களையும் யாரிடமும் சொல்லாமல் விற்றிருந்தான் சங்கர். திருமணம் முடிந்து கௌரியின் வீட்டிற்கு சங்கர் மறுவீடு சென்றிருக்க, அவனது திருமணம் முடிந்த 4வது நாள் வீட்டிற்கு வந்தனர் பொருட்களை வாங்கியவர்கள். அவர்கள் வந்து பொருட்களை வாங்கிக் கொள்ளலாமா என்று கேட்ட பிறகுதான் சங்கர் வீட்டின் பொருட்களை விற்றிருக்கிறான் என்பதே நந்தினிக்கு தெரியும். வந்தவர்களை உட்காரச் சொல்லி நந்தினி சங்கருக்கு அழைத்து விஷயத்தை கேட்க, நாம் இருக்கிறது என்ன பங்களாவா? எல்லா பொருளையும் ரெண்டு ரெண்டா வச்சுக்க, இல்லை ஸ்டோர் ரூம்னு பெருசாக ஏதாவது இருக்கா? இருக்கிறதே ட்ரிபிள் பெட்ரூம் வீடு. நீயும் சாரதாவும் இல்லாதனால அம்மா அப்பாவுக்கு ஒரு ரூம், எனக்கு ஒரு ரூம், ஒரு கெஸ்ட் ரூம்னு இருக்குது. இதில் எங்கே கொண்டு போய் அடிச்சு வைக்க சொல்கிற? முதல்ல கெஸ்ட் ரூமில் வைக்கலான்னு தான் நினச்சேன். அப்புறம் நீ வந்தால் எங்கே தங்குவ? அதனால தான் விற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் என்ற தமையனின் வார்த்தைகளில் தவித்து போனாள் நந்தினி. என் வீட்டிற்கு நான் விருந்தாளியா? கேட்டு கேட்டு அழுதது உள்ளம் ஊமையாக. அவனை பற்றி உனக்கு தெரியாதா? அவன் புத்தி அவ்வளவுதான் என்று புத்தி எடுத்து கூறிய பிறகு கொஞ்சமாய் சமாதானமானது மனது. இங்கே கௌரி வீட்டில் தேக்கு மரத்தில் சோஃபா, டைனிங் டேபிள், டீப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் அதெல்லாமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹைஎண்டில் இருக்கிற washing machine, fridge, TV, grinder, mixie எல்லாமே கொடுக்குறாங்க. அதை எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கே வைக்கிறது? எங்கே இடம் இருக்குது அந்த புறா கூண்டு வீட்டில்? அதுதான் பழசு எல்லாத்தையும் விற்றாச்சு. அவ்வளோ பொருளையும் விற்றுமே 20,000 கூட தேரலை. அத்தனையும் மட்டமான மட்டி குவாலிட்டி. கௌரி வீட்டில் வாங்கியிருக்க சோஃபா மட்டுமே 50,000 ருபீஸ் தெரியுமா என்று சங்கர் மேலும் மேலும் பேச வெறுத்து போனது நந்தினிக்கு. பணம் கொடுத்தவர்கள் வீட்டின் வரவேற்பறையில் அமர்ந்திருக்க, உடன் பிறந்தவன் பணத்தை வாங்கியிருக்க முடியாது என்றா சொல்ல முடியும்? அமைதியாக பொருட்கள் அனைத்தையும் வந்தவர்கள் எடுத்துச் செல்ல வீடே வெறிச்சென்றிருந்தது. குருவி சேர்ப்பது போல் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பொருளாக பார்த்து பார்த்து வாங்கி சேர்த்த நந்தினியின் கண்களில் ரத்தம் கசிந்தது அவர்கள் பொருட்களை எடுத்துச் செல்லும் பொழுது. சாரதா குதிக்கும் எண்ணெயில் பட்ட தண்ணீராக வெடிக்க அவளை அமைதிப்படுத்தவே போதும் போதும் என்றாகி போனது நந்தினிக்கு. ஆற்றமாட்டாமல் ராதா ஸ்வேதாவின் தாய்க்கு அழைத்து புலம்பி தீர்க்க கேட்டுக்கொண்டிருந்த ஸ்வேதா வைத்து வாங்கிவிட்டாள் நந்தினியை.
அதன் பிறகும் அந்த வீட்டில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முதல் காரணமாக இருப்பது கௌரியும் சங்கரும் தான். இப்பொழுது நடந்த அவனது மகளின் காதுகுத்து வைபவத்திற்கு கூட என்னென்ன சீர் செய்ய வேண்டும் என்று புலனத்தில் நந்தினிக்கு அவன் அனுப்பியிருந்த செய்தியை பார்த்துவிட்டு, என்ன ஜென்மண்டி உங்க அண்ணே என்றுதான் கேட்டு வைத்தாள் ஸ்வேதா. எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் குழந்தை பிறந்தா எங்கள் அண்ணன் செய்யத்தானே போகிறான், அதே மாதிரி அவனுக்கு குழந்தை பிறந்திருக்கு, விசேஷம் வச்சுருக்கான், நான் செய்கிறேன். எங்கள் அண்ணன் எனக்கு செய்யணும்னு எதிர்பார்க்கறது சரின்னா எங்கள் அண்ணனுக்கு நான் செய்கிறதும் சரிதானடி. எத்தனை வருஷம்தான் தாய் மாமனே செய்முறையெல்லாம் செஞ்சு கடனில் அலைஞ்சு போகிறது, அத்தைகளும் செய்கிறோம். நந்தினி சொல்ல, உனக்கு தாண்டி மெரினா பீச்சில் செலவு வைக்கணும் அப்படி நீ சொல்கிறபடி பார்த்தாலுமே உங்கள் அண்ணா உனக்கோ உங்கள் அக்காவுக்கோ இல்லை கூடவே இருக்கிற உங்கள் அப்பா அம்மாவுக்கோ ஒரு பைசா செஞ்சு நான் பார்க்கலையே, அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு வந்து உன்கிட்ட கேட்குறாரு என்று கேட்டுவிட்டு போனாள் ஸ்வேதா. அட விடுடி, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்க போகுதா? அப்படியே அந்த ஜென்மம் இருந்துச்சுனாலும் இதே அப்பா அம்மாவுக்கா நான் பிறக்க போகிறேன், இல்லை இவங்க தான் எனக்கு அக்காவும் அண்ணனாவும் இருக்க போகிறாங்களா? முடிஞ்ச வரைக்கும் செய்வோம், முடியலைன்னா முடியலைன்னு சொல்லுவோம், அதுக்கு மேலே அவங்க பாடு. கடை வாங்கி செய்ய போகிறது இல்லைல்ல. நந்தினி அதையும் சாதாரணமாக சொல்ல, அவர் இந்த அளவுக்கு ஆடுறாருன்னா அதுக்கு காரணம் நீதாண்டி. ஒரு தடவையாவது அவர் பண்ணுற தப்ப நீ சொன்னா தான் அவருக்கு புரியும். அதை விட்டுட்டு அவர் சொல்றதுக்கெல்லாம் நீயும் ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டு இருந்தேன்னா இதுதான் நடக்கும். எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நந்தினி உறவுகள் என்று வரும்பொழுது முடிந்த அளவு விட்டு கொடுத்து சிறு சிறு சுணக்கங்கள் இல்லாமல் சுமூகமாகவே இருக்க பார்ப்பதை மாற்ற முடியவில்லை ஸ்வேதாவால். நடந்த விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டே வந்த ஸ்வேதா வாயிருக்க மாட்டாமல், இப்ப என்னவா உங்க அண்ணனுக்கு என்று கேட்டே விட்டாள் நந்தினியிடம். சாரதாவிடமிருந்து வந்திருந்த புலனச் செய்தியில் கண்களை பதித்திருந்த நந்தினி, ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம், மேபி டிரான்ஸ்ஃபர்னு சொல்லி தனி கொடுத்தனம் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு, இப்போதான் அக்கா மெசேஜ் பண்ணுறாங்க என்று சொல்ல, அப்பாடி இனியாவது அம்மாவும் அப்பாவும் நிம்மதியாக இருப்பாங்க என்று பெருமூச்சு விட்டாள் ஸ்வேதா. புலனத்தில் செய்திகளை பார்த்து கொண்டிருந்த நந்தினி ஸ்வேதா வைத்திருந்த தன் புகைப்படத்தையும் பார்த்துவிட்டு, என்னவா எதுக்கு இப்போ பாசம் பொங்கி வழியுது, ஃபோட்டோ எல்லாம் போட்டு ஸ்டேட்டஸ் டிபி எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்க என்று நந்தினி சிரித்துக்கொண்டே கேட்ட பிறகுதான் காலையில் சூர்யா செய்த செயல் ஞாபகம் வந்தது ஸ்வேதாவிற்கு. அச்சோ, முக்கியமான ஒரு விஷயம் உங்கள் அண்ணனை பற்றி நினச்சதுல எல்லாம் மறந்து போச்சு, என்னாச்சுன்னு தெரியலையே, வெயிட் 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 என்று ஸ்வேதா கத்த, அதுக்கு எதுக்கடி லவுட் ஸ்பீக்கரை முழுங்கின மாதிரி கத்தி தொலைகிற என்று கேட்டபடி லிஃப்டின் உள்ளே அவளை தள்ளி தானும் உள்ளே நுழைந்தாள் நந்தினி. நந்தினியின் வார்த்தைகளை கவனிக்காமல் ஸ்வேதா நான்காம் முறையாக சூர்யாவிற்கு அழைக்க, அழைப்பை ஏற்று மறுபுறம் அவன் சொன்ன செய்தியில் துள்ளி குதித்தாள் பெண் இருக்கும் இடத்தையும் மறந்து.
நந்தினியை கட்டிக்கொண்டு அவள் கன்னத்தில் இதழ் பதித்த ஸ்வேதா சொல்லிய செய்தியில் இறங்கும் தளம் வந்த பிறகும் லிப்டின் கதவுகள் மூடி திறப்பதையும் கூட கவனிக்க முடியாதவளாக சிலையாகி போனாள் நந்தினி.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.